என்ன இது, ரொம்ப நேரமாக நெஞ்சு வலிக்குதே, மூச்சு விட முடியலையே, ஒரு மாதிரி படபடன்னு வருதே, என்ன செய்யட்டும்? ரொம்ப நேரம் வலிக்கே, என்னாச்சு எனக்கு? படபடப்புன்னு வருதே, ரொம்ப தலை சுற்றுற மாதிரி வருதே, முடியலையே. ஆ ஆ ஐயோ ஐயோ, ரொம்ப கஷ்டமாக இருக்கே. கொஞ்சம் தண்ணியை குடிச்சு பார்ப்போம். ஐயோ மூச்சு விட முடியலையே. அம்மா தண்ணியை குடிச்சு பார்ப்போம். ஐயோ தண்ணியை முழுங்க முடியலையே, எனக்கு ரொம்ப படபடப்புன்னு வருது. ஏப்பா ஏப்பா ஏப்பா, எனக்கு என்ன செய்யுது? ஏம்மா ஐயோ என் நெஞ்சு வலிக்கு. ஆமாம் ஆமாம், தலை சுத்துது, முடியல எனக்கு, முடியல எனக்கு. ஏன் இப்படி வேர்க்குது, ஏன் இப்படி வேர்க்குது? ஐயோ ஐயோ, எனக்கு ரொம்ப வேர்க்குது, ஏன் இப்படி வேர்க்கு எனக்கு? படபடப்புன்னு வருது. ஐயோ ஐயோ, தண்ணி குடிச்சா தண்ணி முழுங்க முடியலையே. பசங்களுக்கு ஃபோன் பண்ணலாம், பசங்களுக்கு ஃபோன் பண்ணலாம். ஐயோ நம்பர் ஒரு அவசரம் கிடைக்க மாட்டேக்கே, என்ன செய்வேன்? எடு எடுமா ஃபோனை, எடுமா எடுமா. ஐயோ பசங்க ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்களே, வேற ஒரு பசங்களுக்கு ஃபோன் போட்டு பார்க்கலாம். ஐயோ அவங்களும் எடுக்க மாட்டேக்கானே, எடுக்க மாட்டேக்கானே, எனக்கு முடியலையே. ஆ நெஞ்சு வலிக்கு எனக்கு. ஐயோ ஐயோ, பொண்ணுக்காக ஃபோன் பண்ணி பார்க்கலாம். ஐயோ பிஸி பிஸின்னு வருது, ஐயோ பிஸி பிஸின்னு வருதே, நான் என்ன செய்யட்டும்? ஐயோ மூச்சு முடியல, பசங்க ஃபோன் எடுக்க மாட்டேக்காங்க. ஐயோ முடியலையே, மாத்திரை போட்டு பார்க்கலாம். ஆ முடியல, பசங்க ஃபோன் எடுக்க மாட்டேங்காங்க, மாத்திரையாக போட்டு பார்க்கலாம். ஐயோ ஆமாம், மாத்திரை போடுவோம், மாத்திரை போட்டால் நெஞ்சு வலி கேட்கும். ஆ ஐயோ இந்த மாத்திரை தீர்ந்துட்டே, இந்த மாத்திரை தீர்ந்துட்டே, இந்த மாத்திரை தீர்ந்துட்டே, இப்போ நெஞ்சு வலி எப்படி சரியாகும்? இந்த மாத்திரை தீர்ந்துட்டே நெஞ்சு வலி எப்படி சரியாகும்? பா ஐயோ மாத்திரைலாம் தீர்ந்துட்டேன், யாராவது என்னை காப்பாற்றுங்க, யாரை போய் தேடட்டும்? ஐயோ ஐயோ வெளியே யாரும் இல்லையே, யாராவது என்னை காப்பாற்றுங்க, யாராவது என்னை காப்பாற்றுங்க, முடியல நெஞ்சு வலிக்கு. பசங்களும் ஃபோன் எடுக்க மாட்டேக்காங்களே, நான் என்ன செய்யட்டும்? ஐயோ அம்மா சாமி, முடியல முடியல, இன்னும் கொஞ்சம் தண்ணியை குடிச்சு பார்ப்போம். மாத்திரைலாம் தீர்ந்துட்டேன். ம் ம் மூச்சு விட முடியல, மூச்சு விட முடியல அம்மா. ஆ ஆ மூச்சு விட முடியல எனக்கு. ஆ ஆ மூச்சு விட முடியல எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், என்ன பயந்துட்டீங்களா? இது வந்து ஒரு ரியல் ஸ்டோரி. இதை நான் உங்கள்கிட்ட சொன்னால் உங்களுக்கு புரியாது. எங்கள் கஸ்டமர் ஒருத்தவங்களுக்கு கூட நடந்தது. அது என்றைக்கு நடந்தது தெரியல, பத்து நாள் ஆயிட்டு. ஆனால் இன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சது. எப்படி தெரிஞ்சது, என்ன தெரிஞ்சது, விலாவாரியாக நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அவங்க கூட இப்படிலாம் ஆயிருக்கும். அவங்க மகா இன்றைக்கி கடைக்கு வந்தாங்க. வந்தப்போ தான் எனக்கு தெரிஞ்சது என்ன ஏதுன்னு. விலாவாரியாக பேசுமா. அவங்க வேறு யாரும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவங்க எங்கள் கஸ்டமர் கிளைண்ட். இப்போ ரெண்டு வருஷமாக எனக்கு தெரியும். அவங்க ஃபஸ்ட்டு காட்கோப்பரில் இருந்தாங்கன்னா, குஜராத்திக்காரங்க. ஃபஸ்ட்டு அவங்க ஃபேமிலி ஃபுல்லாக காட்கோப்பரில் இருந்திருக்கு. பின்ன அங்கே வீடு வந்து சின்னதாக இருக்குது, அதனால நாங்கள் இந்த ரெண்டு வருஷம் வந்துட்டோம். அவங்க எப்படி அவங்க வீடு வந்து வந்த உடனே அவங்க வாட்ச்மேன் வந்து எங்கள் கடை அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க போல். கேஸ் ஃபிட்டிங் பண்ணணும், இந்த ஆணியெல்லாம் அடிக்கணும் அப்படின்னு அப்படி தான் அவங்க பழக்கம். பின்ன அதுக்கப்புறம் அவங்க ரெகுலராக வரவாங்க போவாங்க இருப்பாங்க. ஆனால் எப்போ வந்தாலும் என்கிட்ட அரை அரை மணி நேரம் ஒரு ஒரு மணி நேரம் பேசிட்டு போவாங்க. வந்துட்டு சொல்லுவாங்க, எனக்கு மூணு பையன் ஒரு பொண்ணு, அது பொண்ணை கட்டி கொடுத்தாச்சு, பசங்கெல்லாம் வேலை நிமித்தம் வெளியூரில் இருக்காங்க, நான் அங்கே வந்து காட்கோப்பரில் இருக்கும்போது அக்கம் பக்கம் நல்லா பழக்கம். அங்கே நாங்கள் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சி வருஷமாக இருந்தோம். இங்கே வந்து வீடு பெருசாக இருக்குது, சுகாதாரம் இருக்குது, காற்று வசதி இருக்குது, இயற்கை இருக்குது. ஆனால் எனக்கு வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்றும் ஆகலை, ரெண்டு வருஷம் ஆகுது, இன்னும் எனக்கு பக்கத்து வீட்டில் யார் என்ன இருக்காங்க பெருசாக தெரியாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ என்கிட்ட வந்து நல்லா பேசுவாங்க, இவர்கிட்ட நல்லா பேசுவாங்க, இவர் நல்லா அழகாக குஜராத்தி பேசுவார் பார்த்தீங்கன்னா பேசுவோம். அப்போ அவங்க சொல்லுவார், வேலை நிமித்தம் வந்து எல்லா பசங்களும் வெளியே இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் இல்லை, ஏஜ் கூட அவ்வளோ பெருசு இல்லை, எனக்கு இப்போ ஐம்பத்தி மூணுனா அவங்களுக்கு என்னோட ரெண்டு மூணு வயசு தான் பெருசாக வித்தியாசம் உண்டு. இப்போ பத்து நாளைக்கு முன்னே கொண்டாந்து மிக்சர் வந்து ரிப்பேரிங்க்கு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு சொன்னாங்க, இவர்கிட்ட சொன்னாங்க, எனக்கு அர்ஜென்ட்டாக எப்படியும் ரிப்பேர் பண்ணி தாங்க, எனக்கு அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னு. இவர் சொன்னால் அதுக்குள்ளே ஜாமான் கிடச்ச உடனே நான் செஞ்சிருவேன்னு. நாங்கள் பொதுவாகவே எல்லா கஸ்டமரோட நம்பரை வாங்கி வச்சுப்போம். வேலை முடிஞ்ச உடனே கண்டிப்பாக நாங்கள் கூப்பிட்டு உங்கள் வேலை முடிஞ்சிட்டு வாங்கிட்டு போங்க, நாங்கள் எதனால எல்லா நம்பரும் வாங்கணும்னா இவ்வளோ செலவாகும், உங்களுக்கு ஓகேவா, செய்யணுமா வேண்டாமா அப்படின்னு சில கஸ்டமர் செஞ்ச பின்னாடி லொல்லு பண்ணுறவங்க இருக்காங்க. நாங்களும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் பேர் செஞ்சுட்டு கால் பண்ணு கால் பண்ணு ரிங் போகல. அப்போ இவர் சொன்னார், இவர் சொன்னார் வந்து அப்படி புட்டின்னு சொன்னார். புட்டின்னா வயசானவங்க. அந்த புட்டி என்னை செய்ய சொல்லிட்டு இப்போ வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்குது. நான் சொன்னேன், எங்கே வெளியே போயிருப்பாங்களா இருக்கும், வருவாங்களா இருக்கும், அதான் சொன்னாங்களே பசங்க வெளியூரில் வேலை பார்க்காங்க, பொண்ணை கட்டி கொடுத்துருக்கு, அங்கே எதுவும் போயிருப்பாங்க அப்படின்னு நாங்கள் விட்டுட்டோம். பின்ன அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு பொண்ணு வந்தா, வந்துட்டு இப்படி எங்கள் அம்மா இப்படி ஜாமான் கொடுத்தாங்க. நான் யார் என்ன அந்த பொண்ணை அதுக்கு முன்னே பார்த்தது இல்லை. அப்படி இல்லை உங்கள் அம்மா ஃபோன் நம்பர் தாங்க வைங்க. நான் ஃபோன் பண்ணோடனே அந்த ஃபோன் வந்து அந்த பொண்ணு கையில் இருந்தது, எங்கள் அம்மா ஃபோனு. அவங்க அம்மா ஃபோட்டோ காமிச்சாங்க. அப்போ இவர் சொன்னார், ஆமாம் ஆண்டி வரவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அம்மா இறந்துட்டாங்கன்னு. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுட்டு, இவ்வளோ அழகாக பேசுவாங்க, என்ன ஆச்சு ஏதாச்சு? அப்போ அவங்க சொன்னாங்க, அவங்க ஹார்ட் பேஷண்ட், அவங்க அவங்க டேப்லெட்டில் தான் வாழ்க்கை வாழ்வாங்க. இப்படி நான் வந்து இப்படி அந்த பிள்ளைய வந்து டெல்லியில் கட்டி கொடுத்துருக்கோம் போல். அந்த பிள்ளை கூட பிறந்த மூணு பேர் அண்ணன் தம்பியா இல்லை தம்பி மாற அண்ணன்னு பெருசாக தெரியல. ஆக்சுவலாக எங்கள் அம்மா ஹார்ட் பேஷண்ட். எங்கள் அம்மாக்காக தான் அந்த இடம் வசதி இல்லை, வீடு சின்னதாக இருக்குது, காற்றோட்டம் இல்லைன்னு எங்கள் அண்ணன் தம்பி இங்கே வீடு எடுத்தோம். ஆனால் எல்லாருமே வெளியே வேலை செய்கிறனால எங்கள் அம்மாவை பெருசாக கேர் எடுத்து பார்க்க முடியல, வைக்க முடியல, இறந்துட்டாங்க. அப்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்ன ஏதுன்னா இப்போ நான் இப்போ நடித்து காமிச்சேன் பார்த்தீங்களா, அவங்களுக்கு முதல் வந்து நெஞ்சு குத்துற மாதிரி இருந்திருக்கு. பின்ன அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிருக்காங்க. அந்த தண்ணி வந்து தொண்டைக்குள்ள இறங்கலை, மூக்குலையே வந்திருக்குன்னு சொன்னாங்க. உண்மைன்னா நான் நடித்ததில் நான் சாவலை, நான் உயிரோட உங்களோட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவங்க இறந்துருக்காங்க. ஆனால் அக்கம் பக்கத்தில் யாருக்கும் தெரியல. அவங்க பசங்களுக்கு ரெண்டு பேருக்கும் மூணு பேருக்கும் ஃபோன் பண்ணியிருக்காங்க. அந்த நேரம் ஒரு பையன் ஃபோன் வந்து பிஸின்னு வந்தது, ரெண்டு பேர் எடுக்கலை. அப்போ அவங்களாம் அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அப்போ ஃபோன் எடுக்காதனால அவங்க தங்கச்சிட்டே ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, அம்மா மம்மி ஃபோன் பண்ணாங்க, ஆனால் அந்த நேரம் எடுக்க முடியல, என் ஃபோன் பிஸியாக இருந்தது, நீ அடி அடின்னு. அப்போ எடுக்கலன்னு சொன்னால் அப்போ அவங்க அவங்க அந்த அம்மா வந்து அடிக்கடி எங்கள் பாபா கோயில் பார்த்தீங்கன்னா அங்கே அடிக்கடி வருவாங்க அங்கே சாமி கும்பிட்றதுக்கு. பின்ன அவங்க பில்டிங்கில் கோவில் இருக்குது, அங்கேருந்து போயிருப்பாங்க. சரி அப்புறமா பண்ணுவோம். ஒரு நாள் ஃபுல்லாக போயிட்டு இவங்க கிச்சனில் கீழே விழுந்த இடத்துல இறந்துருக்காங்க. அக்கம் பக்கம் தெரியல, பசங்களுக்கு தெரியல. பின்ன மறுநாள் ஃபோன் பண்ணி எடுக்கலன்னு சொல்லி பசங்களாம் பயந்துருக்காங்க. பயந்த உடனே செக்யூரிட்டிக்கு சொல்லியிருக்காங்க, இத்தனை நம்பர் ஃப்ளாட்டில் போ. இது வந்து எங்கள் எங்கள் கடை முன்னாடி ரிவர் பார்க்கில் பெரிய பெரிய பில்டிங் இருக்குது, மும்பையில் இருக்கவங்களுக்கு தெரியும். அங்கே வந்து அவங்க இருந்திருக்காங்க. வாட்ச்மேன் போய் கதவு தட்டி தட்டி பார்த்துருக்காரு, கதவு திறக்கலை. பின்ன அக்கம் பக்கத்தில் கேட்டதுக்கு இல்லை அந்த அவங்களும் நாங்கள் பார்க்கல பேசலை, நமக்கு தெரியாதுப்பா நமக்கு தெரியாதுப்பான்னு சொல்லி அப்புறம் அவங்க அப்படி விட்டுட்டாங்க. பின்ன வந்து ரெண்டு பசங்க ஏதோ வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க உடனே வர முடியலன்னு சொல்லி பின்ன இந்த பொண்ணுமே ஃப்ளைட் பிடிச்சி உடனே பிளேன் பிடிச்சி வந்துட்டா. இன்னொரு பையனும் வந்துட்டாங்க. கதவு தட்டி தட்டி முடியல. பின்ன அதுக்கப்புறம் பில்டிங்கை கேட்டு போலீஸை கூப்பிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்க இறந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆயிட்டு அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னால். அப்போ நான் சொன்னேன், இவ்வளோ அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் எப்படி கவனிக்காம விட்டீங்க? இல்லை மம்மி இது வந்து மெடிசன்லாம் சா சாலுவாக இருக்குது, ஆனால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, நான் மருந்து முடிஞ்சோன்னு சொல்லுவாங்க, நாங்கள் ஆன்லைன் புக் பண்ணுவோம், மருந்து வீட்டுக்கு போயிடும் இப்படிலாம் சொல்லி எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா நமக்கு தெரியாதவங்க ஒரு இறந்தாலும் ஐயோ பாவம் இறந்துட்டாங்கன்னு ரெண்டு வருஷம் நல்லா நம்மளை பழகிட்டு அந்த கஸ்டமர் வந்தால் நாங்கள் ஐம்பது ரூபா சொன்னால் ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போவாங்க, நூறுரூபா சொன்னால் நூறுரூவா கொடுத்துட்டு போவாங்க. ஒரு நாளும் பத்து குறை அஞ்சு குறை சொன்னது இல்லை. அவங்க எப்போ வந்தாலும் அவங்க வீட்டில் நேரம் போகலாம் பார்த்தீங்களா, அவங்க அடுத்தவங்கள பழகிறதுக்கு ரொம்ப யோசனை பண்ணியிருக்காங்க. பசங்களாம் வெளியே இருக்காங்க, நான் தனியாக இருக்கேன் அப்படின்னு கூட ஒரு பயத்தில் கூட யார்கிட்டும் நிறைய இது பேசலை. அவங்க சொன்னால் நான் வந்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது, பெருசாக ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை, இதை நான் கோயிலுக்கு வரேன், டிவி பார்ப்பேன், பின்ன அதுக்கப்புறம் சமையல் பண்ணுவேன். பின்ன வந்து வேலைக்கு வந்து க்ளீனிங்க்கு ஒரு அம்மா வச்சுருப்பாங்க போல், துணி துவைச்சி பாத்திரம் துவைச்சி வீடு துடைச்சி அவங்க டெய்லி காலையில் பத்துலேருந்து பன்னெண்டுக்கு நடுவில் வருவாங்களாம் போவாங்களாம். அவங்களுமே மறுநாள் வந்து அன்னைக்கு வேலை செஞ்சுட்டு போயிருக்காங்க. சாயங்காலம் அந்த அம்மா இறந்துருக்காங்க. மறுநாள் வந்து கதவு பெல் அடிச்சிருக்காங்க, திறக்கலன்னா அந்த அம்மா இந்த வேலைக்கு வரவங்க போயிட்டாங்க.
நான் அந்த ஸ்டோரியில் இப்போ எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, இன்றைக்கி நிறைய பேர் பசங்க வந்து பணம் சம்பாதிக்கணும் பணம் சம்பாதிக்கணும் அம்மா அப்பாவை கண்டுக்காம விட்டுறாங்க. நாங்கள் பசங்களை குத்தம் சொல்லலை, அவங்க சம்பாரிச்சா தான் வீடு வாசல் வாங்க முடியும், அம்மா அப்பாவை நல்லா வச்சுக்க முடியும், பொண்டாட்டி பிள்ளைங்களை நல்லா வச்சுக்க முடியும், கார் வாங்க முடியும். இன்றைக்கி தான் ஆயிரத்து பர்சனல் லோனு, எஜுகேஷன் லோனு, படிப்பு லோனு, எது எதுக்குன்னா லோனு போட்டு பசங்க வெளிநாட்டுக்கு போனால் தான், வேலைக்கு போனால் தான் நம்ம வந்து கையில் பத்து ரூபா நிற்கும். இதில் விதி யாருது? அந்த அம்மா விதி. அந்த மாத்திரை இருந்தால் அப்படின்னு அந்த மாத்திரை மேட்ரு அந்த பொண்ணுகிட்ட கேட்டால் மாத்திரை மாத்திரைலாம் நாங்கள் பார்த்து அந்த ஓப்பன் பண்ணி போலீஸு பில்டிங்காரெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்த பின்ன அவங்க என்னது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு இருந்து அவங்க மருந்து அவசரத்தை தேடி இருக்காங்க. வீடு ஃபுல்லாக மருந்து சிந்தி போய் கிடக்கு, தண்ணி குடிச்சிருக்காங்க, அந்த தண்ணி மூக்கு வழியாக வந்து ஃபுல் ட்ரெஸ்ஸு நிறைஞ்சிருக்கு. ஆனால் ஒன்றுன்னா அவங்க வீடை சுற்றி அவங்க வீட்டுக்குள்ளே கேமரா வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து மர்டராக இருக்குமோன்னு நினச்சாங்களாம், ஆனால் அப்படி இல்லை, வீட்டுக்குள்ளே யாரும் போகவும் இல்லை வரவும் இல்லை. அந்த வேலைக்கார அம்மா போன பின்னாடி இவங்க கீழே தான் வந்திருக்காங்க, பலபடி உள்ளே போயிருக்காங்க. அதோட பெரிய பெரிய டவர்லலாம் மோஸ்ட்லி வந்து கேமரா இருக்கும். இப்போ எங்கள் பில்டிங்கில் எல்லாம் கேமரா வச்சாச்சு. தயவு செஞ்சு நான் எல்லா எல்லார்ட்டையும் சொல்கிறது ஒன்று, இதை வந்து நான் இப்போ செஞ்சது நடிப்பு, எனக்கு கேவலம் கிண்டல் நினைக்காதீங்க. இந்த சாவு வந்து எல்லாருக்கும் உண்டு. ஆனால் நம்ம சாவும் போத நம்ம பக்கத்தில் நம்ம பிள்ளைங்க இருக்கணும், எல்லா தாய் தகப்பனும் ஆசைப்படுவாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த அம்மா நாலு குழந்த இருந்தும் அவ்வளோ வசதி இருந்தும் கடைசியில் அனாதை மாதிரி எடுத்து இறந்துருக்காங்க பார்த்தீங்களா? அதனால தான் அது அவங்க அவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு நான் உணர்ந்து பார்த்து உங்களுக்கு அதை மாதிரி நடித்து காமிச்சேன். இது யாருமே நக்கல் கிண்டல் பண்ணாதீங்க. வயசானவங்க அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க கூட மருமகளோ மகளோ பையனோ பேரனோ பேத்தியோ அவங்க வந்து உடம்பு சரியாத இருக்கணும் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அவங்க கூட இருந்து வச்சு பார்த்துக்கோங்க. அவங்கள பற்றி பேசுனா நிறைய பேசலாம், ஆனால் பேசுறதுக்கு மனசே இல்லை, அந்தளவுக்கு மனசு வருத்தமாக இருக்குது. எங்கள் ஒரு கிளைண்ட் இறந்துட்டாங்க, அது வருத்தத்தை விட ஒரு நல்லவங்க ஒரு நம்மளோட பேசிக்கிட்டு இருந்தாங்க, அவங்கள நம்ம இனி நாளைக்கு பார்க்க முடியாதுன்னு நினைக்கும் போது தான் மனசு ரொம்ப பத பதட்டமாக இருக்குது. நான் இன்றைக்கி அவங்க அம்மா அந்த பொண்ணு வந்து அவங்க என்னென்ன ஜாமான் கொடுத்துருந்தாங்க அதெல்லாம் எடுத்து கொடுத்து ஒன்று அவங்க அன்னைக்கு சேர அன்னைக்கு பைசா கொடுக்கட்டான்னு சொன்னாங்க. இவர் சொன்னார், ஆண்டி இது எவ்வளோ செலவாகும் தெரியாது, நீங்கள் வாங்கும் போது பைசா வாங்கிக்கோங்கன்னு. இன்றைக்கி அவங்க பொண்ணு ரொம்ப வருத்தத்தோட மன வருத்தத்தோட, என்ன இங்கே பாம்பேக்கு எதுக்கு வருவேன், எப்போ ஃபோன் பண்ணாலும் அம்மா வீட்டுக்கு வருவேன், இருப்பேன் போவேன், இனி எதுக்கு வருவேன் அப்படி ரொம்ப வருத்தமாக பேசினாங்க. பணங்காசு ரெண்டாவது, குடும்பம் முக்கியம், பெற்றவங்க முக்கியம், அவர் பெற்றவங்களும் பிள்ளைங்களும் முக்கியம். இதே மாதிரி உங்கள் அக்கம் பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபேமிலி சர்க்கிளில் யாராவது இப்படி இறந்துருக்காங்களா? எனக்கு ரொம்ப வருத்தம். அவ்வளோ பெரிய வீடு, பசங்க வந்து அம்மா நல்லா இருக்குன்னு வீடு வாங்கி கொடுத்து அந்த வீட்லேயே அவங்க உயிர் விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? அட்லீஸ்ட் அதில் மாத்திரை இருந்திருந்தால் கூட அவங்க உயிர் போயிருக்காது. இல்லை ஃபோன் பண்ணும்போது அவங்க பசங்க யாராவது ஃபோன் எடுத்துருக்கணும். அம்மா ஃபோன் தானே வருது அப்புறமா பேசிக்கலான்னு பிஸி பிஸின்னு வந்திருக்கு. இதில் ஏதாவது ஒன்று செய்யாமல் இருந்தால் கண்டிப்பாக அவங்க உயிர் தப்பிச்சிருப்பாங்க நான் நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்கிறது தோணவே இல்லை. உங்கள் பக்கத்தில் இப்படி எதுவும் ஆயிருந்தால் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். சட்டா.
நான் தீர்ந்துட்டேன்.